அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையில் நேற்று அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி 2 நாள் விவாதத்தின் முடிவில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டதாகவும் அம்பேத்கர் மீதான உண்மையான உணர்வுகள் குறித்தும் காங்கிரஸ் பேச வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தோடு அம்பேத்கரை அமித்ஷா அவதூறு செய்ததாக கூறி நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடத்தின. இந்த சூழலில் இன்று காலை 11 மணிக்கு அவை கூடியதும் அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வேண்டும் என அவையின் மையத்திற்கு வந்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டன. இதனால் நீடித்த அமளியை அடுத்து அவையை பிற்பகல் 2 மணி வரையிலும் சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்திவைத்தார். இதே பிரச்சனையை முன்வைத்து மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து மாநிலங்களவையும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.